ஐயா எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார், அம்மா, அம்மா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, ஐயா எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார், சேலத்தின் சிங்கம் ஐயா எடப்பாடியார், சேலத்தின் சிங்கம் ஐயா எடப்பாடியார், பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி நமது ஐயா அவர்கள் ஈரோடு நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழா கிழக்கு ஒன்றியம் சார்பில் கொண்டாட்டம். சங்ககிரியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை ஒட்டி சங்ககிரி கிழக்கு ஒன்றியம் சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் 70வது பிறந்த நாளை ஒட்டி சங்ககிரி கிழக்கு ஒன்றியம் சார்பில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வெங்கடாச்சலம் உத்தரவின் பேரில் சங்ககிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் NCR ரத்தினம் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கும் பஸ் பயணிகளுக்கும் இனிப்பு மற்றும் நீர்மோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் வேலுமணி உட்பட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.